பாவக்காய் கறி போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் கறி சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் கறி என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆட்டுக்கறியோடு சாப்பிடணும். ஆட்டுக்கறி குழம்பு வச்சுட்டு சமைச்சு சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு செஞ்சேன்னா இன்றைக்கு வந்து தக்காளி பழம் போட்டு செய்த நான், அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நான் என்னென்னு சொன்னால் நல்ல பச்சை அரிசி சோறு வச்சுட்டு சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அத்தோடு வந்து என்னென்னு சொன்னால் இது வந்து மரக்கறிகள் மற்ற வெள்ளிக்கிழமையில் வச்சாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ பார்ப்போம். ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்னென்னு சொன்னால் செம்ம சூப்பரான பாவக்காய் கறி தான் வச்சு காட்ட போகிறோம். பாவக்காய் கறி கூடுதலாக விரும்பி சாப்பிட மாட்டேனோம். ஆனால் நான் இன்றைக்கு வச்ச கறி வந்து உண்மையாக இல்லை, சட்டிக்கே இல்லை. ஏன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது கறி வந்து. வாங்க இப்போ இந்த கறி வந்து இப்படி செய்வோம்னு பார்ப்போம். ஆனால் என்னென்னு சொன்னால் என்னுடைய வீடியோவுக்கு ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் வர்றீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். அத்தோட வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. அத்தோட வந்து நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனிடம் இறைவனிடம் வேண்டிக்கொண்டு எல்லோரும் நல்ல சுகமாக இருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வாங்க இப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ நான் என்னென்றால் மஞ்சள் பாவக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். மஞ்சள் பாவக்காய் நல்ல வடிவாக கழுவி சின்ன சின்னனாக வெட்டி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கிறேன். நீங்கள் நீட்டு நீட்டாகவும் வெட்டுங்கோ. வெட்டினீங்கன்னா அதுவும் நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போது கறி வடிவாக இருக்குது. நான் இதுக்கு வந்து நான் ஒரு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூள் போட்டு அத்தோட வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அதுக்கு வந்து உப்பும் வந்து போட போகிறேன். உப்பும் ஒரு கொஞ்சம் போட போகிறேன், ரொம்ப போடாதீங்க. என்னடா இப்போ இந்த கறிக்கு போட போகிறோம் உப்பு, அதனுடைய கொஞ்சம் உப்பை போட்டு வடிவை அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு அதை ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வையுங்க. கொஞ்சம் ஊற வச்சுட்டு இப்போ நான் ஒரு மண் சட்டி தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா மண் சட்டி வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். மற்றது மண் சட்டி வந்து நல்லது, உடலுக்கு நல்லது. அதானபடியாக நான் மண் சட்டியில் எடுத்தேன். நான் இப்போ மண் சட்டியில் வந்து இப்போ அவியல் தான் செய்ய போகிறேன். அவியல் பாவக்காய் தான் செய்ய போகிறேன். அவியல் பாவக்காய் தான் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இப்போ நான் இந்த இப்போ வந்து 10 நிமிஷம் ஊற வச்சிருந்த இந்த பாவக்காய் என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஒரு சட்டிக்கை போட்டுட்டு இப்போ நான் உள்ளி ஒரு 4 உள்ளி நல்லபடியாக சின்னனா இடிச்சும் போட்டேன். இடித்து போட்டிங்கன்னா உள்ளி நல்லா சும்மா சூப்பராக இருக்கும். மற்ற உள்ளி வந்து கூடுதலாக மரக்கறிக்கு பாவிங்கோ, கூடுதலாக மரக்கறி கத்திரிக்காய்க்கு பாவிக்கலாம். கத்திரிக்காய்க்கு பாவிச்சிங்கன்னா உள்ளி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடுதலாக உள்ளி குழம்பு வச்சு சாப்பிடுவினோம், அந்த டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ உள்ளி போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நல்லபடியாக கழுவி போட்டு அதையும் வந்து போடுங்கோ. சின்ன சின்ன வெட்டி போட்டு அதையும் போடுங்கோ. அத்தோட வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் 2 பச்சை மிளகாய் நீங்கள் வெட்டி போட்டு போடலாம், முழுசாகவும் போடலாம். அதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து அதையும் சின்ன சின்னனாக வெட்டி போட்டு அதையும் போடுங்க. ஏன்னு சொன்னால் பச்சையாக போடுங்க, அப்போ தான் எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அத்தோடு வந்து வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், மற்றது வந்து அதோட வந்து ஒரு கறி மசாலா, உங்களுக்கு விரும்பினா கறி மசாலா போடுங்க, ஒரு கால் ஸ்பூன் கறி மசாலா. அத்தோட வந்து என்னென்னு செஞ்சுன்னா குழம்பு மிளகாத்தூள், அது வந்து நான் 2 தேக்கரண்டி தான் போடுறேன். உங்களுக்கு உரைப்பு அப்படி என்று பார்த்து போடுங்க. சில பேர் 4 தேக்கரண்டி போடுறவே, உரைப்பு கூடினாக்கள் 4 தேக்கரண்டி போடலாம். ஆனால் நான் 2 தேக்கரண்டி தான் போடுறேன். ஏன்னா எனக்கு உரைப்பு குறைவாக இருக்கணும், அதன் காரணத்தால். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு தேசிக்காய் அளவு புளி என்னென்னு சொன்னால் ஒரு தேசிக்காய் அளவு நல்லா கரைச்சி அந்த புளியையும் விடணும். இந்த பாவக்காய் என்ன செய்யணும்னு சொன்னால் புளி விட்டுட்டு இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் விடுங்க. ஏன்னா அந்த பாவக்காய் அந்த மட்டத்துக்கு வரணும், அப்போ தான் பாவக்காய் அவியும். ஒரு 10 நிமிஷத்து இந்த பாவக்காயை அப்படியே பரவி விடுங்கோ. பரவி விடும்போது அந்த பாவக்காய் அந்த மட்டத்தோடு நிற்கணும். இப்போ பாருங்க, மட்டத்தோடு நிற்கணும். இப்போ என்ன செய்யணுமெண்டா ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த பாவக்காயை வந்து நாங்கள் வந்து அவிய விட போகிறோம். அதுக்கு முதல் என்ன செய்யணும்னு சொன்னால் நான் வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு போட்டு ஒரு தேக்கரண்டி உப்பு போடுறேன். உப்பு போட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இப்போ ஆனைக்கோட்டை எண்ணெய், நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயும் கொஞ்சம் தூவி கொஞ்சம் ஊற்றி விடுறேன். எல்லா இடமும் ஊற்றி விடுறேன். அதையும் ஊற்றி விட்டுட்டு ஒரு கொஞ்சம் தான் விடணும். கொஞ்சம் விட்டு அதையும் ஊற்றி அப்படியே இந்த மூடி ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் இதை அவியத்தக்கதாக விடுங்கோ. இதை மூடி ஒரு 10 நிமிஷம் விடுங்கோ அவியறத்துக்கு. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இது ஒரு 10 நிமிஷம் அவிஞ்ச உடனே, ஒரு முக்கால் பருவம் அவிஞ்ச உடனே என்னென்னு சொன்னால் சில பேர் வந்து என்ன செய்கிறவன்னா தேங்காய் கடைசி பாலில் விட்டு தான் அவிக்கிறவே. ஆனால் நான் என்னென்ன செஞ்சேன், அன்றைக்கு வந்து தேங்காய் பவுடர் தான் போட போகிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நான் தேங்காய் பவுடர் சுடுதண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறேன். அதையும் விடுறேன். அதையும் விட்டு ரொம்ப தேங்காய் பால் விட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும், நல்ல வாசமாக இருக்கும். அதானபடியாக கொஞ்சம் கூடுதலாக பால் விடலாம். விட்டுட்டு எல்லாத்தையும் மூடி ஒரு 10 நிமிஷம் விடுங்கோ. 10 நிமிஷம் நல்லா எண்ணெய் படிக்கட்டும். அந்த சைட்டில் எல்லாம் எண்ணெய் படிக்கத்தக்கதாக வெறும் கறி எண்ணெய் படிஞ்சால் தான் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
பாவக்காய் கறி இதுக்குங்க எண்ணெய் படிஞ்சிருக்கு பாருங்க, எல்லா இடமும் எண்ணெய் படிஞ்சால் தான் டேஸ்ட்டு.
அந்த சுத்த வரும் எண்ணெய் படிக்கணும்.
ஓகே, இப்போ பார்ப்போம். உப்பு எல்லாம் சரி.
இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லபடியாக படிஞ்சிட்டுது. இனி இது நல்லா சூப்பராக கறி அமைஞ்சிட்டுது. இப்போ என்ன சொன்னால் இதுக்கு தாளிதம். இப்போ ஒரு 2 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயம், இப்போ அதோட எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து தாளிதத்துக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய், அத்தோட வந்து உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன், அத்தோட வந்து பெருஞ்சீரகம் கடுகு ஒரு 1/4 ஸ்பூன், அத்தோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, இவ்வளத்தையும் போட்டு அத்தோட வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு மிளகாய் இப்போ வந்து என்ன மிளகாய்னு சொன்னால் சித்த மிளகாய் வந்து சின்ன சின்னனாக சித்தன் மிளகாய் வெட்டி போட்டு அந்த சித்தன் மிளகாயும் அதுக்கு போட்டு நல்லா தாளிதம் பொன்னிறமாக மட்டும் நல்லா பொரிச்செடுங்க. நல்லா பொரிக்கணும். பொரிச்சு எடுத்துட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் சமைச்சு வச்சுக்கிற அந்த பாவக்காய் கறிக்குள்ளே இந்த தாளிதத்தை போடணும். தாளிதம் போட்டிங்களென்றால் தாளிதம் போட்டால் அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளிதம் போட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா நீங்கள் முதல் தாளிதம் போடுறோம் பார்க்க, நாங்கள் கடைசியாக தாளிதம் செய்து போட்டோம்னு சொன்னால் அவ்வளோ மிதக்கறிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்கும். முந்தையெல்லாம் அங்கே அம்மாக்கள் எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் முதல் தண்ணியில் அவிய வச்சு பால் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் அவிய வச்சா பிறகுதான் பேந்து கடைசியாக தான் அவர்கள் வந்து தாளிதம் செய்து போடுவார்கள். ஆனால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஊர் தண்ணி அவ்வளவு டேஸ்ட்டு, மிரக்கறிகளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தாளிதம் செய்து போட்டேன். இப்போ தாளிதத்தையும் போட வேண்டியது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு நான் இதுக்கு வெள்ளைச்சோறு செய்தேன். வெள்ளைச்சோறு வந்து பசுமதி ரைஸுக்கு சும்மா சூப்பராக இருக்கும் சோறு. ஆட்டுக்கறியும் வெள்ளைச்சோறும் செய்தேன்னா நான் இப்போ உங்களுக்கு பாருங்கள் இப்படி இருக்குன்னு பாருங்க. பாவக்காய் கறி செம்ம சூப்பர் வாசமும் அவ்வளோ வாசமாக இருக்குது. நம்ம நல்லா சூப்பராக இருக்குது. கறியை பார்க்கும்போது இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களை விரும்பினால் ஒரு சொட்டு இது போடலாம், என்னென்னா வெல்லம் சர்க்கரை ஒரு சொட்டு போட்டிங்கன்னா இன்னும் அது நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். இப்போ பாருங்க, நான் சோத்துக்கு போட்டுக்கோம். சோத்துக்கு அவ்வளோ சும்மா சும்மா சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நல்லபடியாக குழைச்சி போட்டு இப்போ சாப்பிடும்போது சுடு சுடு சோறாக பாவக்காய் கறியும் போட்டு குழைச்சி போட்டு சாப்பிடணும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் கறி கூடுதலாக எல்லாத்தோடையும் பாவிக்கலாம். புட்டுக்கு பாவிக்கலாம், என்னத்துக்குண்டாலும் பாவக்காய் கறியோடு சாப்பிட்டீங்கன்னா நல்லா உடம்புக்கு நல்லது, சுகருக்கு நல்லது.
இதில் வந்து மாங்கண்டு, மல்லிகைக்கண்டு, மற்றது வந்து எல்லா பூக்கண்டும் வந்து இருக்குது பாருங்க. இந்த மல்லிகை இருக்குது, ஊசி மல்லிகை இருக்குது, மற்றது இது வந்து கடதாசி பூ என்று சொல்லி நிறைய இருக்குது பாருங்க. கடதாசி பூ எல்லாம் வந்து இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.